Praise the Lord. இன்றைக்கி நம்ம நம்மளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக தெரிந்து கொண்டாருன்னு வாசிக்கிறோமே. அப்போது ஆசாரியன் அப்படிங்கிறவன் யார்? பழைய ஏற்பாட்டில் லேவியர்கள் மாத்திரம்தான் ஆசாரியர்களாக இருக்க முடியும். இன்றைக்கி நாம தான் அந்த லேவியர்களாக ஆசாரியர்களாக இருக்கிறோம் என்பதாக. தேவனுக்கு பக்கத்தில் நின்று பணி செய்யக்கூடிய இந்த மேலான பாக்கியம் இந்த ஆசாரியர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. இப்போது நம்ம இதற்குள்ள ஒப்புமைகளை பார்க்க முடிகிறது. பழைய ஏற்பாட்டில் லேவியர்களுக்கு நடந்த ஒரு காரியம் இது எண்ணாகமம் 7ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே நடந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அது என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு ஊழியம் அந்த நாட்களில் லேவியர்களுக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து வாசித்து தெரிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி இந்த நாள்லையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பலவித ஊழியங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே தேவனை அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். அவருடைய குமாரனுடைய ஆவியை தேவன் நம்முடைய இருதயங்கள் அனுப்பினார். ஆகையினால நம்ம எல்லோரும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறோம். ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை. கிறிஸ்துவே நம்ம எல்லோருக்கும் தலையாயிருக்கிறார். அதே நேரத்தில் இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணாகமம் 7ஆம் அதிகாரத்தில் 1-10 வரைக்கும் உள்ள வசனங்களை முதலாவது வாசிப்போம். இதில் பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு காரியம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணுறாரு. கர்த்தருடைய டேபர்னாக்களை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. அதுக்குள்ள பனிமுட்டுகள், பலிபீடம் எல்லாவற்றையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தம் பண்ணி வைக்கிறார். அதை பண்ணி முடித்த பிறகு அவர் என்ன செய்கிறாரு? தங்களுடைய பிதாக்களின் வம்சத்தாரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரணைக்காக வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களுமாகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கையை கொண்டு வந்து செலுத்தினாங்க. யார் இந்த பிரபுக்கள்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலில் 12 கோத்திரத்தில் ப்ராமினெண்ட்டாக ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் கோத்திர பிதாக்கள் அல்லது பிரபுக்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இவங்க தான் அந்த கோத்திரத்தில் முக்கியமான ஆட்கள். இவங்க ஒவ்வொருத்தரும் காணிக்கையை கொண்டு வரும்படி மோசே சொல்கிறாரு. அவங்க என்ன காணிக்கையை கொண்டு வந்தாங்க தெரியுமா? அவங்க ஒவ்வொருத்தரும் இங்கே போட்டிருக்கு, தங்கள் காணிக்கையாக 6 கூண்டு வண்டில்களையும் 12 மாடுகளையும் 2 2 பிரபுக்களுக்கு 2 வண்டிலும் ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்துக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். ஸோ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரபுவும் 2 பிரபு சேர்ந்து ஒரு வண்டி கொடுக்குறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பிரபுவும் ஒவ்வொரு மாட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. காளை மாடு, ஆக்சன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 வண்டி இருக்குது, 12 மாடுகள் இருக்குது. இப்போ இந்த ஒரு வண்டிக்கு 2 மாடு நீங்கள் பூட்டினீங்கன்னா மொத்தம் 6 வண்டி வரும். ஒவ்வொரு வண்டியிலையும் 2 2 மாடு பூட்டப்பட்டதா. இந்த மாதிரி இந்த 6 வண்டிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வர்றாங்க.
கொண்டு வந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸை, இது பார்த்தீங்கன்னா it is for transportation இல்லைங்களா? அன்னைக்கு நாளில் மாட்டு வண்டிகள் மூலமாக தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். இன்றைக்கி காரு, பஸ்ஸு, லாரி மாதிரி அன்னைக்கு இருந்திருக்குது. இதை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் மோசஸ் அப்படிங்கிறத வைத்து தான் இந்த வார்த்தையின் ஆழத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். என்ன, வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஊழியங்களில் வித்தியாசம் உண்டுங்கிறதுக்கு நம்ம இதன் மூலமாக தான் நம்ம கரிந்து கொள்ள போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ மோசே என்ன பண்ணுறாரு? கர்த்தர் வந்து மோசேயை நோக்கி சொல்கிறாரு, நீ அவர்களிடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார். அப்பொழுது மோசே அந்த வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தான். 2 வண்டில்களை 4 மாடுகளை கெர்சோன் புத்திரருக்கும் அவர்கள் வேலைக்கு தக்கதாக பங்காக கொடுத்தான். 4 வண்டில்களையும் 8 மாடுகளையும் மெராரியின் புத்திரருக்கும் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் இத்தாமாருடைய கையின் கீழ் இருக்கிற அவருடைய வேலைக்கு தக்கதாக பங்காக கொடுத்தான். கோகாத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. தோள் மேல் சுமப்பதே அவர்களுடைய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலையாக இருந்தது. ஸோ கர்த்தர் சொல்கிறாரு, லேவியர் கோத்திரம், லேவி என்பது ஒருத்தர், அவருக்கு பிறந்த புத்திரர்கள் மொத்தம் 3 பேர். அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்திருக்கு இல்லையா இந்த 6 வண்டி, இந்த 6 வண்டியும் இந்த 12 மாடுகளும் அதில் 2 2 வண்டி போட்டப்பட்டிருக்கிற அந்த பேரை வந்து எடுத்து நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கிறாரு. எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்கிறாரு? அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அப்படி எப்படி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்ன, அதை எப்படி மோசஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை புரிந்து கொள்றதுக்கு இந்த லேவி கோத்திரத்தில் இருந்தவங்களுடைய பேர்களை நான் இங்கே ஒரு சின்ன ஒரு டெக்ஸ்ட் பேஸ்டு மேப்பில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். மேலே வந்து லேவி, லேவிக்கு பிறந்தது 3 பேர், கெர்ஷோன், கோஹாத், மெராரி என்கிற 3 புதல்வர்கள் லேவிக்கு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கெர்சோமுக்கு பிறந்தது மஹ்லி என்கிறவர். அடுத்தது கோஹாத் புத்திரருக்கு அம்ராம், அப்புறம் மெராரியின் புத்திரர் முஷி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அம்ராமுக்கு பிறந்தது ஆரோனும் மோசஸும். ஸோ இப்படி இந்த சந்ததிகள் வர்றாங்க. கெர்சோமின் சந்ததி, கோகாத்து, மெராரி. இந்த 3 சந்ததியில் வந்தவங்களுக்கும் 3 விதமான தொழில்கள் அல்லது தேவன் கொடுத்த ஊழியங்கள் இருக்குது. அது என்ன ஊழியங்கள்னு பார்த்தீங்கன்னா, கெர்சோமுடைய புத்திரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மகளி வழியில் வந்தவங்க, அவங்களுக்கு வந்து transported coverings, curtains and other fabric elements of the tabernacle. அதாவது ஆசரிப்பு கூடாரத்துக்கு தேவையான திரைகள், அதற்கான அந்த மூடக்கூடிய சாதனங்கள், இவைகளெல்லாம் கொண்டு போகிறது இவங்களுடைய வேலை. அதாவது அந்த டேபர்னாக்கில் அந்த திரைகளை ஒவ்வொரு இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது, டேபர்னாக்கில் மூவ் பண்ணுறது, இது இவங்களுடைய வேலை. ஸோ இவங்களுக்கு 2 வண்டிகள் கொடுக்கப்படுது. 2 வண்டிகளும் 4 மாடுகளும் அவங்களுக்கு கொடுக்குறார். அடுத்தது கோகாத் புத்திரர் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க அம்ராம் வழியில் வந்த ஆரோன், இவங்க தான் என்ன செய்கிறாங்க, சாக்ரிஃபைசஸ் பண்ணுறாங்க, ரிச்சுவல்ஸ் பண்ணுறாங்க. தேவனுக்கு பக்கத்தில் இருந்து சர்வாங்க தகன பலிகளை எடுத்து செலுத்துவது, சமாதான பலிகளை செலுத்துறது, இந்த மாதிரியான ஊழியங்களை செய்கிறது இவங்க. இந்த கோத்திரத்தில் தான், இந்த வழியில் தான் யார் வர்றாங்க, ஆரோன், மோசஸ், இவங்கெல்லாம் வந்து கர்த்தருக்கு பக்கத்திலே நின்று செய்யக்கூடிய ஒரு வேலை. இவங்களுக்கு வண்டிகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. Because they are not doing any work related to the transportation, அவங்களுக்கு தேவையில்லை. ஸோ அவங்களுக்கு அது எதுவும் கொடுக்கப்படவில்லை. இவங்க உடன்படிக்கை பெட்டியை தோளில் வைத்து சுமக்கக்கூடிய காரியம் இவங்களுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் பாருங்கள், மகலி முஷி என்று சொல்லக்கூடியவங்க, இவங்க வந்து மெராரியின் புத்திரர்கள். இவங்களுக்கு 4 வண்டிகளும் 8 மாடுகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸோ இவங்களுக்கு எதுக்கு 4 வண்டி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க frames, cross bars, posts and bases of the tabernacle, அதாவது ஆசரிப்பு கூடாரத்துக்கான முக்கியமான சாதனங்களில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணக்கூடிய பொறுப்பு இவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்களுக்கும் கர்ஷோமின் புத்திரர்களுக்கும் தான் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை. வெவ்வேறு இடங்களுக்கு டேபர்னாக்கில் சுமந்து கொண்டு போவது, அதுக்கான பனிமுட்டுகளை கொண்டு போவது, அதைகளை அந்த சாதனங்களை சுத்தம் பண்ணுவது, இந்த மாதிரி காரியங்கள் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுனால இவங்களுக்கு தேவையான வண்டிகளும் மாடுகளும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இவருக்கு அது கொடுக்கப்படவில்லை. சரி, இப்போ வண்டியையும் மாட்டையும் பற்றி இப்போ ஏன் நம்ம பேசுகிறோம்? இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அன்னைக்கு வந்து 3 பேர் இருந்தாங்க. 3 பேருக்கு 3 விதமான ஊழியங்கள் இருந்துச்சு. அந்த 3 ஊழியங்களுக்கு தேவையான சாதனங்களை கர்த்தர் கொடுத்தாரு என்கிற ஒரே ஒரு படிப்பினையை மாத்திரம் எடுத்துக்கொண்டு புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் நமக்கு 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் கொடுக்கிறாரு ஒரு வசனம். அது என்ன? வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. அப்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் தேவன், அவர் நமக்கு வரங்களை அளிக்கிறார். ஆவியானவரை கொண்டு வரங்களை அளிக்கிறாரு. அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மோடு இருந்து ஊழியங்களை நடப்பிக்கிறாரு.
இப்போது இதே மாதிரி அன்னைக்கு அந்த 3 பேர் இருந்தாங்க இல்லையா, 3 பேருக்கு 3 விதமான காரியங்கள் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒப்புமையை நம்ம பார்க்க முடியுது. அது என்னங்கிறத நம்ம வாசித்து பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நம்ம பார்ப்போம். கிரியைகளில் வித்தியாசங்கள் உண்டு, எல்லோருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்படுகிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்கள் செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள வந்து வாசம் செய்கிறாரே, அவர் நமக்கு வரங்களை அளித்தார். ஆவியின் வரங்கள். இந்த வரத்துல தான் நம்ம என்னெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம்? தீர்க்க தரிசனம் உரைத்தல், பாஷைகளை பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல் என்பதாக இன்னும் அநேக வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்க. இதை எல்லாமே அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று கொடுக்கிறார்னு போட்டிருக்கு. அப்போ எந்த ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறாரோ அந்த ஊழியத்தில் நம்ம பயன்படுத்தப்படுவதற்கு இந்த வரங்கள் தேவை என்றால் கர்த்தர் அந்த வரங்களை நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா பாருங்க, இப்போ நான் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து தியானிக்கும் போது வார்த்தையின் அர்த்தங்களை எனக்கு கொடுக்கிறார். இதை நான் என்னுடைய சுய அறிவுலையோ சொந்த அண்டர்ஸ்டாண்டிங்லேயோ பெற்றுக்கொள்ளலை. எடுத்து வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு கான்டெக்ஸ்ட்டும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எங்கே வாசிக்க போகிறேன்னு தெரியாது, இந்த வசனத்தை வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் எதுவும் தெரியாது. ஆனால் இதை எடுத்து வாசிக்கும்போது அந்த நேரத்தில் ஆவியானவர் சொல்கிறார், இந்தந்த காரியங்கள் இதோடு இணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது ஐயோ சந்தோஷமாக அதை பெற்றுக்கொள்கிறேன். I'm just so receiving with joy when I receive that understanding. இப்போ அதை அவர் கொடுக்கறது அவர் தான். இதே மாதிரி அந்நிய பாஷையில் பேசுகிற ஒருத்தவங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்கறது அவர் தான். தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க சில பேர். அப்போ தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களை பற்றி முன்ன பின்ன தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் யார், எங்கேருந்து எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் முன்னாடி போய் நின்ன உடனேயே கர்த்தர் அவங்களுக்குள்ளே பேச தொடங்கிடுவார். பேச தொடங்கி வந்திருக்கிறவன்ட்ட இதை சொல்லுன்னு சொல்லும்போது அவங்க வாய் தான் விறுவிறு விறுவிறுன்னு அவங்க வாய்களிலிருந்து வார்த்தை வெளிப்படுது. ஆனால் வெளிப்படக்கூடிய வார்த்தை அவங்க மூளையில் யோசித்து சொல்கிறதில்ல. It just comes like a flow.
இதை ஆவியானவர் கொடுக்கிறாரு. ஸோ இப்படியே ஆவியானவர் ஒவ்வொருத்தருக்கும் வரங்களை கொடுக்கிறாரு. நம்மள ஒவ்வொருத்தருமே ஆவியின் வரங்களை பெற்றவங்க தான் என்பதை மறந்துடக்கூடாது. அது மட்டுமல்ல, பாருங்க 11ஆம் வசனம், இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பிக்கிறாரு, தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறாரு. எப்படி எனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரம் கிறிஸ்துவும் இருக்கிறார். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமையாயினும் சுயாதீனனாயினும் எல்லோரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லோரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். ஸோ ஒரு பாடியில் அநேக பார்ட்ஸ், பாடி பார்ட்ஸ் இருக்குது. கண்ணு, காலு, காது, கையின்னு ஒவ்வொரு பார்ட்டும் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எல்லாம் இருக்கிறது ஒரு ஒத்துமை, ஒரே சரீரம். அதே மாதிரி நம்ம வெவ்வேறு பரப்பட்ட சூழ்நிலைகள்லேருந்து வந்திருக்கிறோம், வெவ்வேறான பின்னணிகள் நமக்கு உண்டு. ஆனால் நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்துவின் சரீரம் என்கிற ஒரு ஒற்றுமை நம்ம எல்லோருக்கும் உண்டு. அந்த ஆவியானவர் தான் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். சரி, சரீரமும் ஒரே அவயமாயிராமல் அநேக அவயங்களாக இருக்கிறது. காலானது கையாய் இராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயம் அல்ல, காதானது நான் கண்ணாய் இராதனாலே நான் சரீரத்தின் அவயம் அல்ல என்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ? சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒன்றொன்றுக்கும் சரீரத்தை வைத்தார். அவயவங்கள் அநேகமாய் இருந்தாலும் சரீரம் ஒன்றே என்று சொல்லி சொல்றார். அதாவது every body part is important. கண்ணு தான் முக்கியம், காது தான் முக்கியம், கை தான் முக்கியம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பாடி பார்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த பாடி பார்ட்டு தான் அந்த வேலையை செய்ய முடியும். கண்ணு செய்கிற வேலையை கால் செய்ய முடியாது. இது நமக்கு தெரிந்த விஷயந்தான். அதனால தான் ஆண்டவர் உதாரணத்தை நம்ம பாடியிலேருந்தே சொல்கிறாரு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஐயோ கண்ணு கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டால் இதை செய்ய முடியாது, அதை வேற ஒரு அவயத்தை வச்சு ரீப்ளேஸ் பண்ண முடியுமான்னா முடியாது. அது அதனுடைய வேலையை அது செஞ்சாகணும். அதுதான் தேவன் சொல்லுகிறார். ஆகையினால நம்ம எல்லோரும் ஒரே சரீரத்தில் கிறிஸ்துவின் இடத்துல இணைக்கப்பட்டிருக்கிறோம் தான். அடுத்த 28ஆம் வசனம், தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களையும் பின்பு குணமாக்கும் வரங்கள் ஊழியங்களையும் ஆளுகையையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார். இப்போ முதல்ல நம்ம பார்த்தது ஆவியின் வரங்கள், அடுத்தது ஊழியங்கள். நம்ம தலைப்பு என்ன இன்னைக்கு தியானித்து கொண்டிருக்கிறோம்?
வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு. ஸோ வரங்கள் என்பது ஆவியானவர் நமக்குள்ளே கொண்டு வரக்கூடிய gifts of the Holy Spirit. அதில் தான் நம்ம பார்த்தோம், இந்த அந்நிய பாஷையில் பேசுதல், தீர்க்க தரிசனம் சொல்லுதல் என்பதாக ஆவியானவர் கொடுக்கிறார். அடுத்தது ஊழியங்கள் என்று சொல்லுவது இங்கே தான் இந்த ஒப்புமையை பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டில் 3 பேர் இருந்தாங்க இல்லையா? அந்த கோகாத்து, மெராரி, அதுக்கப்புறம் அம்ராம் என்று சொல்லி பார்த்தோமே. அதே மாதிரி இங்கே இந்த ஊழியங்களில் வித்தியாசம் இருக்குது. அங்கே 3 பேருக்கும் 3 விதமான ஊழியம். ஒருத்தர் தேவாலயத்தில் பணிமுட்டு, ஒருத்தர் இந்த மாதிரி உடன்படிக்கை காணிக்கைகளை செலுத்துதல் என்று சொல்லி வித்தியாசத்தை பார்த்தோம் இல்லையா? அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வண்டியிலையும் மாடுகளையும் கொடுத்தாரு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொடுத்தாரு. அதே மாதிரி இங்கே பார்க்குறோம், அப்போஸ்தலர் ஊழியம் என்று ஒன்று இருக்குது. முதலாவது அப்போஸ்தல ஊழியத்தை ஏற்படுத்துகிறார். இந்த அப்போஸ்தலர்கள் யார்? தேவனுடைய வார்த்தை அறிவிக்கப்படாத இடங்களுக்கும் சென்று அறிவிக்கக்கூடியவர்கள் இந்த அப்போஸ்தலர்கள். பவுல் அப்போஸ்தலனை குறித்து நம்ம அதிகமாக வாசிப்பதனால நமக்கு அதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். He was always on a missionary journey, going to places where Christ was not announced, and he was establishing the church and he was moving on. So இந்த அப்போஸ்தல ஊழியம். அடுத்தது தீர்க்க தரிசன ஊழியம், ரெண்டாவது ஊழியம். இவங்க என்ன செய்கிறாங்க? கர்த்தருடைய நாவா இருந்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. இப்போ ஒரு அப்போஸ்தலனுக்கு என்னென்ன ஆவியின் வரங்கள் தேவைப்படும் ஆவியானவர் அறிந்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த அப்போஸ்தல ஊழியத்தை செய்வதற்கு என்ன வரங்கள் தேவையோ அதை அவர் அப்போது கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் என்னெல்லாம் செஞ்சார்? அவர் போன இடத்துல கர்த்தருடைய நாமத்தில் முதல்ல சுவிசேஷம் சொன்னார், பிசாசுகளை துரத்துனார், அவர் நோய்களை சொஸ்தமாக்குனார், அற்புதங்களை செஞ்சார். இவைகள் எல்லாவற்றையும் நடப்பித்தவர் ஆவியானவர் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, அவங்களும் பிரயாணப்பட்டு போனாங்க, அவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அப்போஸ்தலர் நிருபத்தில் வாசிக்கிறோம், அகபு என்கிற ஒரு தீர்க்கதரிசியை வந்து என்ன சொல்கிறாரு? இந்த மாதிரி வந்து ஒரு கொடிய பஞ்சம் வரும், அது கிளவுதியு ராயனுடைய காலத்தில் வரும்னு சொல்லி துல்லியமாக அவர் தீர்க்க தரிசனம் சொல்லுவதை பார்க்குறோம். அந்த வேலையை அவர் தான் செய்கிறாரு. அதே மாதிரி பவுல் போகிற இடத்துல இந்த மாதிரி கையில் கட்டப்பட்டு அவருக்கு இழுத்து கொண்டு போகப்படுவதை வந்து நாங்கள் பார்க்குறேன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க அங்கே இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி. அதை பவுல் அந்த தீர்க்க தரிசனத்தை அவர் சொல்லலை பாருங்க. ஆனால் பவுல் சொன்னார், கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, நான் போவேன், அவர் சொன்ன வேலையை நான் செய்வேன், அதில் எந்த பின்மாற்றமும் கிடையாதுன்னு உறுதியாக இருந்தார்.
அதே நேரத்தில் இந்த தீர்க்கதரிசி தான் அதை சொன்னதை வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி போதிக்கிற போதக ஊழியம் சொல்கிறார். எல்லோரும் போதகர்களா? ஏன்னா மூன்றாவது ஊழியம் என்ன? போதகர்கள் ஏற்படுத்துகிறாரு. இவங்க கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிற ஒரு வரம். பின்பு அதுக்கு பிறகுதான் அற்புதம் செய்யக்கூடியது, குணமாக்குதல் மற்றும் ஊழியங்களில் ஆளுகை, பலவித பாஷைகள் எல்லாவற்றையும் ஏற்படுத்தினார் என்று சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, எல்லோரும் அப்போஸ்தலர்களா, எல்லோரும் தீர்க்கதரிசிகளா, எல்லோரும் போதகர்களா, எல்லோரும் அற்புதங்களை செய்கிறார்களா, எல்லோரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா, எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா, எல்லோரும் வியாக்கியானம் பண்ணுகிறார்களா? ஸோ ஒரு கேள்வியாக வைக்கிறார் பாருங்க இந்த 29ஆம் வசனத்தில். ஏன் இந்த கேள்வியை அவர் முன்னாடி வைக்கணும் என்று சொன்னால், இன்னைக்கு தேவனுடைய சபையில் நமக்கு அந்த புரிந்து கொள்ளுதல் வேண்டும். வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஊழியங்களிலும் வித்தியாசம் உண்டு. எல்லோரும் ஒரே ஊழியத்தை செய்வதில்லை. ஏன்னா அன்னைக்கு லேவியர் ஆகமத்தில், இந்த எண்ணாகமத்தில் நம்ம வாசிக்கிறோம், எப்படி லேவியர்களாக இருக்கிறவங்க மட்டும்தான் தேவனுக்கு முன்பாக செஞ்சாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கர்த்தர் செய்கிறாரு. இதை நம்ம புரிந்து கொண்டாதான், ஓ வித்தியாசம் இருக்குது, அப்போ எனக்கு என்ன கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்களும் நானும் என்ன, அவனுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு, இவன் என்ன ஊழியம் பண்ணுறாங்கிறதல்ல, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன ஊழியத்தை கொடுத்துருக்கிறார், உங்களுக்கும் எனக்கும் அவர் என்ன ஆவியின் வரங்களை கொடுத்துருக்கிறார். இதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கப்பட்ட வரத்தையும் கொடுக்கப்பட்ட ஊழியத்துக்கான அந்த காரியத்தையும் நம்ம கர்த்தருக்கென்று எடுத்து செய்ய தொடங்கும் போது நம்ம அதில் தொடர்ந்து வளரும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே அந்த வரங்கள் காணப்படுது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். When you அது எப்படின்னா, நமக்குள்ளே அந்த காரியத்தை கர்த்தர் நடப்பித்து அந்த வாஞ்சையை கொண்டு வருவார். இப்போ எனக்கு அந்த வார்த்தையை தியானிக்கும் போது இந்த வாஞ்சை இருந்தது. கர்த்தருடைய வசனம் இது எதை சொல்லுது, இதை நான் எப்படி புரிந்து கொள்வது என்பதான ஒரு வாஞ்சை. அதை தியானிக்க தியானிக்க அவர் அதை கொடுக்க தொடங்கினார். அப்போ எனக்கு பெற்றுக்கொண்ட அந்த வெளிச்சத்தை நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். I also need to share with everybody என்கிற வாஞ்சையும் கொடுத்தாரு. So as a result we are all doing this one. And உங்களுக்கும் அதே மாதிரி இந்த கொடுக்கக்கூடிய வரத்தை கர்த்தர் கொடுத்துருப்பார். நீங்களும் அதை ஆராய்ந்து பார்த்து நான் எப்படி இதை how I can go further in திஸ்ன்னு சொல்லி ஆவியானவரிடத்துல கேட்கும்போது அதை ஃபர்தராக டெவலப் பண்ண அவர் செய்வார். நான் வந்து ஒரு ஒன் ஆஃப் இங்கே எங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக டேனியல் மோசஸ் ஐயா வந்திருந்தார். அவரிடத்துல போய் நாங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவரை கொண்டு அநேகருக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார்.
So everybody was joined here, many visited. பார்த்தீங்கன்னா அவரை பேசும்போது அவர் வந்து இந்த வரங்கள், ஆவியின் வரங்களை கர்த்தர் எப்படி கொடுத்துருக்கிறார் என்பதை குறித்தும் ஒரு இது ஆலோசனை சொன்னார். சொல்லி இந்தந்த காரியங்களை நீங்கள் கர்த்தரிடத்துல கேளுங்க, உங்களை கர்த்தர் இந்த மாதிரி அழைத்திருக்கிறத நான் பார்க்குறேன், உங்களை இந்த மாதிரி ஒரு ஊழியம் செய்ய வைக்கிறத நான் பார்க்குறேன்னு சொல்லி அதில் சொல்லும்போது அந்த தீர்க்க தரிசனங்களை we take it and we pray, Lord, இந்த காரியத்தில் நீங்கள் என்னை அழைத்திருந்தால் இந்த தீர்க்க தரிசனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், I am receiving it, எனக்கு இந்த காரியத்தில் இன்னும் வெளிச்சத்தை கொடுங்க, நான் இதில் எப்படி இன்னும் நல்லா செய்ய முடியும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது அதை புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு காரியம், we don't want to have a misunderstanding. அதை மாதிரி நான் இல்லை, இவர் பண்ணுற ஊழியத்தை மாதிரி நான் பண்ணலை, எனக்கும் அதே மாதிரி ஊழியம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கும் இந்த மாதிரி இப்போ டீச் பண்ணுறாரு ஒருத்தர், இதை மாதிரி நானும் டீச் பண்ணணும், அல்லது இந்த மாதிரி ஒருத்தர் சபையினுடைய போதகராக இருக்கார், நான் சபையின் போதகராக இருக்கணும், அல்லது அவர் தீர்க்கதரிசனம் சொல்கிறார் அதே மாதிரி நானும் அப்படின்னு சொல்லி இது நீங்களும் நானும் செல்ஃபாக செலக்ட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியுது. So it is by God. தேவன் தான் பழைய ஏற்பாட்டு காலத்துலேயும் அதை நியமனம் பண்ணார், புதிய ஏற்பாட்டு காலத்துலேயும் ஆவியானவர் தான் இதை செய்கிறாரு. அப்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு என்னவோ அதற்குரிய வரங்களை அவர் ஆல்ரெடி கொடுத்து விட்டார். அதில் நம்ம நடந்து கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக நம்ம நடந்து கொள்ளும் பொழுது அந்த வரங்கள் வெளிப்படும். ஆனால் பொதுவான காரியங்கள் ஒன்று உண்டு. அது என்ன? விசுவாசம். நாம் எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பதற்காக அழைக்கப்பட்டோம். அந்த விசுவாசத்தில் நம்ம உறுதியாக தரித்திருக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? மாம்சத்தின் கிரியைகளை நம்ம முதலாவது முறியடிக்க வேண்டியது நம்ம எல்லோருக்கும் அவசியமாக இருக்குது. மாம்சத்தை முறியடிக்கவில்லை என்று சொன்னால் ஆவியின் வரங்கள் கிரியை செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஆவியிலே நடந்து கொள்ளவே இல்லையே, அப்புறம் எப்படி நம்ம ஆவியின் வரங்களை நம்ம வந்து பிரயோஜனப்படுத்த முடியும் இல்லையா? ஏன்னா மாம்ச கிரியைகள் பெருகி இருக்கும்போது ஆவியின் வரங்கள் செயல்பட முடியாது. ஆகையினாலே நம்ம மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம் என்பதை அறிந்தவர்களாக தினமும் நம்ம தேவனிடத்தில் கிட்டி சேரவும் வசனத்தில் தியானமும் வாஞ்சையுமா இருக்க நம்ம ஜெபம் பண்ண இருக்கும் பொழுது ஆவியானவர் இந்த வரங்களை எடுத்து பிரயோஜனப்படுத்துவார். இதன் மூலம் நமக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு நம்ம பிரயோஜனமாக மலை மேல் இருக்கிற பட்டணமாக நம்ம வெளிச்சம் கொடுக்க ஆரம்பிப்போம். So we will be truly serving our purpose. இப்போ இந்த பர்பஸை நம்ம சரியான முறையில் சர்வ் பண்ணலன்னா நம்முடைய அந்த நாட்கள் வீணாக இருக்கும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். We are just waning our time what God has given என்பதைத்தான் நம்ம புரிந்து கொள்கிறோம். ஆமேன்.